1971ல தேர்தலில் தோத்துட்டு காமராஜர் கொஞ்சம் மனசு உடைஞ்சு திருச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியில வந்தாரு. அப்போ ஒரு ஆளு ஐயான்னு சொல்லி அவரோட காலில் விழுந்துட்டாரு. காமராஜர் அவரை பிடிச்சு தூக்கி பலார்னு ஒரு அற விட்டார். அந்த ஆள் ஒரு மாதிரி ஷாக் ஆகி நின்னுட்டாரு. ஆனா அதே நாள் சாயங்காலம் காமராஜர் தன்னோட அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு, காலையில ஒருத்தனை ஸ்டேஷன்ல அரைஞ்சனே, அவனை பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டாரு. அசிஸ்டண்ட்டும் அந்த ஆளை கூட்டிட்டு வந்தாரு. அவர் வரவும் காமராஜர் உருகி போய், ஐயோ அப்பா, உனக்கு ரொம்ப வலிச்சிருக்குமே, என்னை மன்னிச்சிரியா அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அந்த ஆளு, அட அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கய்யா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு. அப்புறம் காமராஜர் சொன்னாரு, பாரு, யாரு கால்லயும் விழுந்து அடிமையா இருக்கக்கூடாதுன்னு தானே நாங்கள் சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம். ஆனா நீ என் கால்லயே வந்து விழுந்த பாத்தியா, எனக்கு ஒரு மாதிரி கோவம் வந்துரு போச்சு, அதனால மன்னிச்சிரியா அப்படின்னாரு. இதை கேட்டு அங்க இருந்தவங்க எல்லாம் இப்படி ஒரு மனுஷனையா நம்ம தோக்கடிச்சோன்னு கண்ணு கலங்கிட்டாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.